மா, என்னம்மா காலையிலேயே நீயும் அப்பாவும் பொட்டியும் படுக்கையுமா?
படுக்கைலாம் இல்லடா, வெறும் பெட்டி மட்டும்தான்.
ஆ
பழனி வரைக்கும் போயிட்டு வரோம். உனக்கு நல்லபடியா கல்யாணமானா இவருக்கு மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன்.
புரியலையே.
இவருக்கு மொட்டை போட்டாவது இந்த வீட்ல இருக்க பிரச்சனையெல்லாம் தீருதான்னு பாப்போம்.
அத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா அத்தை? தண்ணி, மெடிசன், போற வழியில சாப்பிட்ட ஸ்நாக்ஸ்
நீ எதுவும் செஞ்சு தர வேண்டாமா, எல்லாமே எடுத்துட்டேன், பாத்துக்கோ.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நான் வீட்டை பத்திரமா பாத்துக்கிறேன். உங்க பையனையும் பத்திரமா பாத்துக்கிறேன்.
மா,
டேய், சின்ன புள்ளத்தனமா சண்டை போட்டுக்கிட்டே இருக்காத, ஒழுங்கா அவளை பாத்துக்கோ.
நான் பாத்துக்கிறேம்மா. ம்
ஆமா, வேலைக்கு போல?
இல்லைம்மா, இன்னைக்கு நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துட்டேன்.
ம்.
பாய் பாய்.
பாய்.
Sir courier.
உங்களுக்கு என்ன ப்ரோ பிரச்சனை?
Sir courier sir.
கொடுங்க. ம் ம் இப்போ யாரா வந்தீங்க?
Sir, your food sir. Thank you sir.
ம் போட்டுறேன் போங்க.
Rating போட்டுருங்க சார்.
ம்.
அவனுக்கு வரேன்டா.
ம்? அம்மா அப்பா பழனிக்கு போகாம இங்க என்ன பண்றீங்க?
டேய், இன்னைக்கு நைட்டுக்கு டிக்கெட் புக் பண்ண சொன்னா உங்க அப்பா அடுத்த மாசத்துக்கு புக் பண்ணி வச்சிருக்காரு. சரியான இங்க எதுக்குடா நின்னுட்டு இருக்க? தள்ளு.
என்னப்பா இதெல்லாம்?
டேட்டு கரெக்டு தான், மாசம்தான் வேற.
Am I a joke to you?
ம்,
சாரிம்மா. பா, உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்குது, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ, என்னப்பா யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைடா. உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பமும் பெருசாகுது, இப்போல்லாம் நிறைய செலவாகுதுல்ல.
ம்.
நானும் இன்னும் எவ்வளோ நாள் வேலைக்கு போக போகிறேன், சம்பாதிக்க போகிறேன், அதை நினச்சி யோசிக்கிறேன்.
ஏப்பா நான் உன்னை பார்த்துக்க மாட்டேனாப்பா? நான் நல்லா சம்பாதிக்கலையா? போப்பா. என்னைக்கு அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துச்சோ அன்னைக்கே உன் பேர்லையும் அம்மா பேர்லையும் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்பா. இதெல்லாம் வேறவா சொல்லிட்டு இருப்பாங்க. பா, இந்த கார் இஎம்ஐ இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா. நீ எதுக்கு இதெல்லாம் கவலைப்படுற? நீ அம்மாவை கூட்டிட்டு ஜாலியாக ட்ரிப்பு போ. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் போகணும்னு தோணுதோ அங்கங்கே போங்க. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இதுக்கா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க? ஆ, வாங்கப்பா சாப்பிட போகலாம் வாங்க.
சரி வா.